எங்க வளையலை திருடினானா இல்லையான்னு கேளுங்கோ, எங்க ஆடையை திருடினானா இல்லையான்னு கேளுங்கோ, எங்க மேல சேறு பூசினானா இல்லையான்னு கேளுங்கோன்னு அத்தனை பெண்களும் பெரியாழ்வார் யசோதைட்ட சொல்றா. உடனே இவ இங்க எது கூப்பிட்டாளாம், கிருஷ்ணா என்னடா இது, கன்னி பெண்கள்லாம் வந்து ஆத்தங்கரையில போய் ஏதோ விஷமம் பண்ணாங்கிறா, நீ ஏதாவது பண்ணியான்னு கேட்டா. அவன்கிட்ட எது பதிலே இல்லை. இவ சொன்னாலாம், அவன் எங்கேருந்து பேசுவான், அவனை பத்தி எங்களுக்கு நன்னா தெரியும், அதெல்லாம் ரிப்ளையே கொடுக்க மாட்டான். அவன் வளையலை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, சேலையை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு வார்த்தையாவது கொடுக்கலாமோ இல்லையோ, அட்லீஸ்ட் காதார கிருஷ்ணன் பேசினான், கிருஷ்ணனுடைய குரலை கேட்டோம், சந்தோஷமா போவோமோ இல்லையோ, அந்த சந்தோஷம் கூட எங்களுக்கு கிடைக்க கூடாதான். அதனால வளையலையும் தரமாட்டான், புடவையும் தரமாட்டான், மாற்றமும் தரமாட்டான், மறுமொழியும் தரமாட்டான். அவளுக்கு வளையல் ரொம்ப முக்கியம். ஏற்கனவே பார்த்தோம் அல்லவா, நதியில நீராடும் போது இந்த தங்க வளையல் அடிச்சுன்னு போயிட்டா கஷ்டம். அதற்காக பத்திரமா படித்துறையில இறக்கி வச்சுட்டு அந்த நகைகளை கழட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நதியில இறங்கினான்னு. அவ்வளவு தூரம் அந்த நகைக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் அவள்கிட்டேருந்து வளையலை கொண்டு போயிருக்கான். எங்கடா வளையல்னு கேட்டா வளைத்திறம் பேசானால், வளையலை பத்தி மட்டும் பேசாத. ஒரு நகைச்சுவையில சொல்றாரு பாருங்க, மாப்பிள்ளை அவர் தான் அவர் போட்டிருக்க ட்ரெஸ் என்னதுன்னார், அப்புறம் மாப்பிள்ளை அவர் தான் அவர் போட்டிருக்க ட்ரெஸ் என்னது இல்லைன்னார், அப்புறம் மாப்பிள்ளை அவர் தான் அவர் போட்டுட்டு இருக்க ட்ரெஸ்ஸை பத்தி நான் பேச மாட்டேன், அப்புறம் மாப்பிள்ளை அவர் தான் அவர் போட்டுட்டு இருக்க ட்ரெஸ்ஸை பத்தி நான் மறந்துட்டேன். அது போல கிருஷ்ணன் உள்ள இருந்து பதில் சொல்றானா, கோபிகைகள் அவாதான், ஆனா அவ வளையல்லாம் என்கிட்ட இல்லையே. கோபிகைகள் அவாதான், அவ வளையலை நான் எடுக்கலையே. கோபிகைகள் அவாதான், அவ வளையலை பத்தி மட்டும் நான் பேச மாட்டேன். கோபிகைகள் அவாதான், அவ வளையலை பத்தி நான் மறந்துட்டேன். இப்படி ஏதோ பதில் சொன்னானா. இவ உடனே சொல்றா, ஏண்டா பதில் பேசலன்னு சொன்னோங்கிறதுக்காக இப்படி குசும்பா பதில் சொல்றியா, இத்தனை பதில் சொல்றியே, வளைத்திறம் பேசானால் அந்த வளையலை மட்டும் பேச மாட்டேன், வளையலை மட்டும் மறந்துட்டேன் இப்படிங்கிறியே, இன்று முற்றும் நாங்கள்லாம் முடிந்தே போனோம், ஐயோ கிருஷ்ணா இப்படி படுத்தலாமான்னு அந்த பெண்கள் சொல்வதுதான் முதல் பாசுரம்.